விவசாய தமிழ் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று விற்பனை பதிவு இருந்தது. மழையின் காரணமாக பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியலைங்க. ஒரே ஒரு கன்று மட்டும்தான். அது வந்து வீடியோவில் வந்து தெளிவாக இருக்காதுங்க. கொஞ்சம் ஒரு அளவான வீடியோவாக தான் இருக்கும். ஆனால் கண் நல்லா தெளிவான கண்ணுங்க. இது போக பார்த்தீங்கன்னா ஒரு காராம்பசு காளைக்கன்று இருக்குதுங்க. அது போக ஒரு மயிலை கெடாரி கன்று ஒன்று இருக்குதுங்க. ஒரு ஏழு எட்டு மாதமான கெடாரி கன்று ஒன்று இருக்குது. ஒரு இருபது ரூபா பட்ஜெட்டில் வருங்க. அதுவும் வேணும்னு தொடர்பு கொள்ளுங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா பூச்சிக்காலைக்கு சூப்பராக வந்து சேருங்க. கன்று நல்லா தெளிவான கன்றுங்க. முகம் கொம்பு தலையில் ஒரு துளி கூட கொம்பு வந்து ஒரு துளி கூட மாறி இருக்காது. முகத்தில் நல்ல முகமுங்க. நல்ல கண்ணாமூடி, நெத்திப்பட்டி விலாசம், அருமையான நெத்திப்பட்டி விலாசமுங்க. நல்லா இரட்டை திமிழுங்க. நல்லா தாடை ஒரு செல்ல நல்ல புறமாடு அகலமுங்க. வால் சின்னம் நெட்டு விட்டுங்க. கைகால் ஊக்கமுங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கண் நல்லா தரமான கண்ணாக வந்து சேரும். நல்லா பெருங்கூட்டு கன்று. கைகால் ஊக்கத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஏழு டு எட்டு மாதம் தான் வயது இருக்குங்க. நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வருங்க. தெளிவான கண்ணாக வருங்க. ஒரு கன்று ஒரு கன்று பூச்சிக்கு நல்ல கண்ணாக வளர்த்தணும் அப்படின்னா அவ்வளோக்கு நல்ல கண்ணாக வந்து சேருங்க. நீங்கள் கண்ணுகள் பார்த்தீங்கன்னா தெரியும். நிறக்கால் நல்லா சூப்பராக நிறக்காலுங்க. நெத்தி பட்டை விலாசத்தில் நல்லா நெத்தி பட்டை விலாசமான கன்று. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட முதுகு நெரிசல் இல்லாமல் நேர் முதுகில் சுழி சுத்தமான கன்று, தெளிவான கன்றுங்க. மயில கன்று ஒரு கன்று பூச்சிக்கன்று நல்லா பெருவட்டான கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்றீங்க. இந்த கன்று தேர்வு தேர்ந்தெடுக்கலாமுங்க. கண்ணில் தெளிவான கன்றுங்க. இந்த கன்று தேவைப்படணும் ஸ்க்ரீன் தெரிவிக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுடைய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ங்க, காங்கேயம் வட்டம், முத்தூருக்கு பக்கத்தில் ரங்கப்பையங்கடை. அங்கே தான் நம்ம Venthan cattle farm அமைஞ்சிருக்குதுங்க. இது போக வந்து இனச்சேர்க்கைக்காக ஆறு காளைகள் வச்சுருக்கிறவங்க. அந்த ஆறு காளைகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று காளை டோர் டெலிவரின்னு சொல்லி வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய வசதியும் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. அதாவது வந்து மாடுகள் வந்து கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னா வயசானவங்க வச்சுருக்காங்க. மாடு வண்டியில் ஏறாத மாடு, வண்டியில் வந்து ஏற்றுனா மிரண்டுட்டு வர மாடு, இது மாதிரியான மாடுகளுக்கெல்லாம் வந்து காளை சேர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க அந்த மாடுகள் வந்து நேரடியாக வந்து காலையிலே கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய வசதியை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வந்ததுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாடுன்னு சொல்லக்கூடிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது மாடு பக்கத்தில் நல்ல மாடாக வந்ததுங்க. இதுவும் நல்லா நல்ல மாடு தானுங்க. இந்த ஊட்டிக்கார பாய் தான் வாங்கியிருந்தாருங்க. அவர் தான் பிடிச்சிட்டு இருந்தாருங்க. மாடு நல்ல பெருமாடு, நல்லா குட்டை கொம்பில் கூடு கொம்பில் திருக்கொம்பான மாடு. நல்ல மடிகால், நல்ல மடிகாலுங்க. உருவத்தில் நல்ல உருவம், உடம்புல நல்ல உடம்புங்க. நல்ல நிறக்காலுங்க. புறமாட்டில் நல்ல புறமாடுங்க. நல்ல மடி நல்ல அமைப்பில் நல்லா தான் இருந்ததுங்க. மாட்டு நல்லா ஓரளவுக்கு தெளிவான மாடாக தான் இருந்ததுங்க. இது மாதிரி மாடை பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து காங்கேயம் மாட்டோட எண்ணிக்கை இதே மாதிரி இருக்கக்கூடிய மாடு எண்ணிக்கையே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. அந்த வகையில் இந்த மாடு நல்லா தெளிவான மாடுங்க. அடுத்து வந்து ஒரு மயில மாடும் செவலை கிடாரியும் வந்து கொண்டு வந்தாங்க. செவலைக்காய் லைட்டாக கடைக்கண்ணில் புள்ளி இருந்து அதான் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி நல்ல கிடாரிங்க. நல்லா நேர் கொம்புலிங்க. நல்லா முகம் அமைப்பில் நல்ல கிடாரியாக இருந்து கொஞ்சம் ஆட்டமாட்டம் இருக்குதுங்க. நல்லா ரெண்டு சேரை வந்து பிடிச்சிருந்தாங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் கொண்டு வந்தாருங்க. மாடு நல்லா தெளிவான மாடு. ஒரு ஊசி போட்டு ரெண்டு டு மூணு மாதம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து ரெகுலராக பார்க்கக்கூடிய ஒருத்தர் வந்து மாடு வாங்கணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நேரடியாக அவங்களே நேரடியாக வந்து அவங்களே விலை பேசி அவங்களே வாங்கிட்டு போனாங்க. ஒரு ஆறு மாடு இறைச்சிக்காக செல்ல இருந்த மாடு ஒரு ஆறு மாடு வந்து அவங்க காப்பாற்றி உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் வந்து பொள்ளாச்சி அந்த பக்கம் சைட்லேருந்து வந்து ஒரு ஆறு மாடு வந்து நல்ல மாடாக வந்து ஆறு மாட்டில் ஒரு நாலு டு அஞ்சு மாடு நல்ல மாடாகவே வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஒரு செவலை மாடு, mayilai மாடு, அது மாதிரி ஒரு ஆறு மாடு என்னமோ சம்திங் எடுத்திருந்தாங்க. அவங்களே வீடியோ பார்த்து நேரில் வந்து அவங்களே வந்து இன்னொருத்தர் கூட வந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து அவங்களே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. உண்மையிலேயே வந்து அது வந்து நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு இதாக தான் இருக்குதுங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்த்து அவங்க வந்து இந்த மாதிரி மாடுகளை வாங்கி இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை காப்பாற்றி வாங்கிட்டு போய் அவங்க வளர்த்துறாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயுமே பாராட்டக்கூடிய விஷயம் தானுங்க. அடுத்து இந்த மாட்டில் நல்ல மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா கூடுவோம் மாடுங்க. நல்ல பயிர் கொம்பில் கூடுவோம்புலேயே திருவோம் மாடுங்க. புறமாட்டில் நல்ல புறமாடு. வால் மட்டும் இன்னும் கொஞ்சம் உள்ளே அடங்கி இருந்துக்கலாம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தப்பு சொல்ல முடியாதுங்க. மாடு வால் இறக்கம் எல்லாமே இருந்துச்சுங்க. நல்லா ஆட்டாங்கால் நல்ல புற மாடுங்க. திமிழ் கட்டில் நல்ல திமிழ் கட்டில் இருந்ததுங்க. இந்த சவள மாடு தான் பார்த்திங்கன்னா இந்த ஆறு மாடு வாங்கினீங்க. இதில் இந்த மாடு வாங்கியிருந்தாங்க. விலை நிலவரம் எதுவும் தெரியல. ஆனால் மாட்டில் நல்ல மாடு, அவ்வளோக்கு அளவான பெருவெட்டு இருந்ததுங்க. மாட்டு நல்லா தெளிவாக இருந்ததுங்க. ஐந்து டு ஆறு மாதம் சினை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. செவலை மாடு நல்ல மாடு. இது வந்து வளர்த்துறக்காத்த அதே நண்பர் வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. மாட்டில் தெளிவான மாடு. நல்லா கொம்பு தலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த கொம்பு தலைங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. நல்லா தெளிவான மாடு. திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகளையும் பார்த்திங்கன்னா சென மாடும் இருக்குங்க, செனை இல்லாத மாடுகளும் இருக்கும். நம்ம ச வாங்கிட்டு போனோம் அப்படின்னா கொண்டு போய் செனை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கர்ப்பப்பையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து காலை சேர்த்துறது, ஊசி போடுறது எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணுங்க. எப்போவுமே எந்த இடத்துல ஒருத்தர் வாங்கியிருந்தாலும் ஊசி போட்டிருக்குன்னு சொன்னாலும் சொல்லாட்டியும் நீங்கள் வந்து கால்நடை மருத்துவர் வச்சு செக் பண்ணி கர்ப்பப்பை நல்லா இருக்கா, இல்லை சினை இருக்கிற வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பத்து நாள் இருபது நாள் வெயிட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மேற்படி ட்ரீட்மெண்ட் பண்ணி செனை பிடிக்க வைக்கிறது நல்லதுங்க. இது மாதிரி மாடு கிர் மாடுகள் நிறைய வந்ததுங்க. அதனால் இந்த வாரம் வந்து இந்த ஒரு மாடு தான் நல்ல மாடாக வந்ததுங்க. நல்லா மடி காம்பில் நல்ல பெரும் மாடாக இருந்ததுங்க. அது வந்து ஒரு காம்பு முந்நூறு காம்பு பார்த்தீங்கன்னா ரெண்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக, பின் காம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிறுசாகவும் இருந்ததுங்க. ஆனால் மாட்டில் ஓரளவுக்கு தெளிவான மாடாக தான் இருந்ததுங்க. கிர் மாட்டு நல்ல மடிகாம்பு நல்லா மடிகால் சுத்தமாக தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பல் போடாத கிடாரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு அந்த ரேஞ்சுக்கு வாங்கியிருக்கலாமுங்க. கிடாரி நல்ல கிடாரி. இது வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அளவான கிடாரி. நம்ம வந்து ஒரு இடம் சின்ன விலையில் வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதை தேர்ந்தெடுத்துருக்கலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல்லுலேருந்து ஆறு பல் இருக்குங்க. ஒரு செவலை காளை ஒன்று விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. காளை ரொம்ப டாப்புன்னு சொல்ல முடியாதுங்க. ஓரளவுக்கு தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. காளை செவலை காளை, உடம்பு நல்ல உடம்புங்க. திமிழ் கட்டில் நல்ல திமிழ் கட்டு, முகம் நல்ல முகம். ஆனால் கொஞ்சம் நெத்தி சூடு பெருத்து, ஆனால் கொஞ்சம் கொம்பில் மட்டும் பத்தாமல் போச்சுங்க. ஆனால் திமிழ் கட்டில் அருமையான திமிழ் கட்டு. மெயின் இதில் ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த காலை திமிழ் நல்லா இரட்டை திமிழ் அமைப்புங்க. அதுதான் மெயின் ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து வந்து ஒரு கிடாரி ஒன்று கொண்டு வந்தாங்க. கிடாரி நல்லா பால் மேலே கிடா, கொஞ்சம் கொம்பு மட்டும் கனமாக போச்சுங்க. மாட்டில் நல்ல மாடு நல்லா அருந்தாடையில் புற மாடு இது எல்லாமே நல்லா இருந்தது. திமிழ் நல்லா திமிழ் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு mayilai மாடு. இந்த மாடெலாம் வந்து வளர்த்த வேண்டிய மாடுங்களா, தெளிவான மாடுங்க. அளவு மாடாக இருந்தாலும் தெளிவான மாடு. இதெல்லாம் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு வாங்கியிருக்கலாமுங்க. நல்லா கொம்பு அமைப்புங்க. நல்ல உடம்புல நல்ல உடம்பு, நிறக்கால் நல்ல நிறக்காலுங்க. முகத்தில் அருமையான முகமுங்க. கொம்புலையும் நல்ல கொம்பு, தாடை நல்லா ஒரு சிலோட புறமாடு நெட்டு விட்டு எல்லாத்துலேயும் நல்லா மாடாக தான் இருந்ததுங்க. ஒரு துளி தாடை ஒரு சில லைட்டாக அடித்தாடை மட்டும் ஒரு துளி தாடை மாறலாக இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் நல்ல மாடுங்க. அடுத்து நல்லா படா சைஸில் ஒரு எருமை கிடாரிங்க. எப்படியும் ஒரு நாலு பல் ஆறு பல் செனை பிடிக்கலையாட்டு இருக்குதுங்க. அதனால் விற்பனைக்காக கொண்டு வந்துட்டாங்க. நான் சைஸ் நல்ல சைஸுங்க. இதெல்லாம் செனை பிடிச்சி வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே விற்பனை ஆகிருக்கணுங்க. அது மாதிரி நல்லா முரட்டு எருமை இதாக இருந்ததுங்க. அதுவும் இன்னொன்று வந்தது, அடுத்தடுத்து அதையும் பார்ப்போங்க. இந்த வாரம் ரெண்டு படா சைஸ் எருமை கிடாரிங்க. நல்லா ஈத்தே போடாத கிடாரி, அடிக்கும் தலைக்கு ஒரே மாதிரி கறியோடு நல்லா ஃபுல் பாடி வெயிட்டில் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கிடாரி கன்றுங்க. நல்ல கிடாரி கன்று, நல்ல தெளிவான கன்றுங்க. ஆனால் அம்மா வந்து உடம்பாகத்துக்கு வந்ததுனால பார்த்திங்கன்னா அது என்ன யார் வாங்கினாங்க என்னங்கிற விவரம் தெரியலிங்க. அம்மையை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. அம்மைக்கு வந்து நிறைய நாட்டு வைத்தியம் இருக்குது. இங்கிலீஷ் மெடிசன்ஸோட நான் நாட்டு வைத்தியமும் வந்து நிறைய நல்லா கேட்குதுங்க. நல்லா அம்மைக்கு பயந்துக்கிட்டு எதுவும் வந்து விற்பனை செய்யவோ வாங்காமல் இருக்கவோ வேண்டாமுங்க. அம்மையெல்லாம் வந்து எளிதில் வந்து குணப்படுத்திக்கலாம். அதுக்கான வீடியோக்களை வந்து அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுறோமுங்க. இந்த வாரம் வந்த படா சைஸ் எருமையில் இது ஒன்றுங்க. இது வந்து ஈத்து போட்ட எருமைங்க. வண்டிக்கே தோஸ்துக்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் நெடிக்கிறதுக்கு இருந்து டோர் நீக்கி வச்சு ஏற்றிட்டு வந்தாங்க. நல்ல மடியில் நல்ல மடிங்க. நல்லா காம்பு ஒரு சொல்லுங்க. நல்லா இதெல்லாம் ஒரிஜினல் முறாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒரிஜினல் முறாவில் நல்லா சுருள் கொம்பு எருமைங்க. நல்லா ஹெவி சைஸில் இருந்தது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா செனை பிடிக்காத இதுக்காக தான் வருதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எருமை கிடாய் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் எட்டு வந்ததுங்க. பியூர் முறா கிடாய் நம்மகிட்ட இருக்குதுங்க. இனச்சரிக்கைக்காக வேணால் அதையும் பயன்படுத்திக்கலாம். ஸ்க்ரீன் தெரியும் நம்ம தொடர்பு கொண்டிங்கன்னா அந்த எருமை கிடாய் சேர்த்தணும்னா நம்ம வந்து அதை நீங்கள் நேரில் நீங்கள் கொண்டு வந்து சேர்த்திக்கணுமுங்க. அடுத்தது ஆறு பல் ஆயிடுச்சுங்க. ஒரு ரெண்டு பல் இருக்குன்னு சொல்லி வாங்கலாம்னு சொல்லி போய் பார்த்தோம். கடைசியில் அது ஆறு பல்லாக போச்சுங்க. அளவு சைஸாக போச்சு அப்படிங்கனால வந்து வாங்காமல் விட்டாச்சுங்க. ஆனால் மாடு நல்லா நோட்டமான மாடுங்க. கொம்பு இதெல்லாம் முகத்தில் எல்லாம் நல்லா இருந்தது. புறமாடு இதெல்லாம் நல்லா இருந்ததுங்க. பல்லு மட்டும் ஆறு பல்லாக போச்சு. அதனால் வந்து நம்ம வாங்காமல் விட்டோமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடுங்க. ஒரு அளவான மாடு. ரொம்ப டாப் மாடுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கொம்பு மாடு, ஒரு அளவான மாடுங்க. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு செவலை மாடு வந்ததுங்க. நல்லா பெருவட்டான மாடு. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா குடமேல் கூட சுழியாக இருந்ததுங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க, நல்லா சூப்பரான மாடு. ஆனால் இத்தனை நாளாக அந்த மாடு வச்சுருந்தாங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய விஷயமுங்க. குடமேல் கூட சுழின்னு தெரிஞ்சு இத்தனை நாளாக வந்து எப்படி இதெல்லாம் ஒரு ஆறு ஏழு ஈத்து இருக்குங்க. ஆறு ஏழு ஈத்தான் இந்த மாதிரி மாடு வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது மிக ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயமுங்க. வாரந்தோறும் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கணும். நம்ம மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.